Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ஃபென்சிங் வசதியோட 1 ஏக்கரா விற்பனைக்குங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. பாருங்கள், அந்த ஃபென்சிங் போட்ட லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to கரூர் ரோட்டில் பொன்னாபுரங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு 2 கிலோமீட்டருங்க. கட் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த கட் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா மடத்துக்குளம் to குண்டடம் ரோடுங்க. பெரிய ரோடுங்க, அதிக போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸுங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான தென்னந்தோப்புங்க, விவசாய பூமி எல்லாமே இருக்குங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே சூப்பர் பூமிங்க. வாங்க லேண்டை பார்க்கலாமுங்க. பாருங்க, அந்த ஃபென்சிங் தெரிகிற லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 அடிக்கு மேலே வருங்க தார் ரோடு பேஸுங்க. பேப்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. மண் வந்து அருமையான செம்மண்ணுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. பாருங்க, இந்த ஃபென்சிங்கில் ஆரம்பிக்குதுங்க. அந்த லாஸ்ட்டில் வந்து ஃபென்சிங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து விவசாயம் தானுங்க. நம்ம லேண்டு மட்டும்தான் காலியாக இருக்குதுங்க. பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் அந்த தென்னை மரமுங்க. சூப்பரான லேண்டுங்க. பேப்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. பக்காவான பேப்பருங்க. கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தானுங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுலேருந்து வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் வருங்க. பெரிய வில்லேஜ் இருக்குதுங்க. பஸ் ரூட்டுங்க. இந்த லேண்டு வந்து பஸ் ரூட்டு மேலேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்துருப்பீங்க. அங்கே ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்குது பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. எல்லாமே சொல்லிட்டீங்க. இது மாதிரி ரேட் கேட்பீங்க. இது மாதிரி ரேட்டு வந்து ஒரு ஏக்கராங்க 45 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்ததுன்னா நேரில் பேசிக்கலாமுங்க. கொஞ்சம் வந்து அனுசரித்து கொடுப்பாங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த மாதிரி ரோடு பேஸில் சின்ன பட்ஜெட்டில் பூமி கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. ஒரு சில லேண்டு மட்டும்தான் வந்து விற்பனைக்கு வருங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. எவ்வளவு ரோடு பேஸ் இருக்குதுன்னு பாருங்க லேண்டுக்கு.